அன்புக்குரிய தோழர்களே, நான் உங்கள் விருதுநகர் ஆறுமுக சக்திவேல், விடுதலை சிறுத்தை கட்சி தொழிற்சங்க மாவட்ட சக்திவேல் பேசுகிறேன். தோழர்களே, தற்பொழுது எங்கு பார்த்தாலும் காவலர்களுக்கு பாதுகாப்பில்லை. ஏனென்று சொன்னால், மாலை நேரங்களில் இந்த அரசு டாஸ்மாக் கடையில் தனிப்பட்ட முறையில் குறைந்த விலையில் கொடுக்கப்படும் மது பாட்டில்களை இந்த மது பிரியர்கள் அறிந்துவிட்டு சாலைகளில் மிகவும் பெண்களையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தி வருகின்றனர். இது சம்பந்தமாக சாலையில் உள்ள பெண்கள் 100க்கு போனடித்தால் காவலர்கள் வந்து இவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால், அவர்கள் சரியான மது போதையில் இருக்கிறார்கள். அதுவும் காவலர்களை கண்டவுடன் ஏ ஏட்டையா, ஏ இன்ஸ்பெக்டர் என்று லக்கல் செய்கின்றனர். காரணம், இவர் மதுவோடு இருக்கும் பொழுது அவர்களை காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் அடித்தாலோ விசாரணை செய்தாலோ அது மீறி எஃப்ஐஆர் பதிவு செஞ்சாலோ இவர்கள் போய் ஜட்ஜிடமிருந்து என்னை அங்கே அடித்தார்கள், என்னை துன்புறுத்துகிறார்கள் என்று காவலர் மீது பொய் புகார்கள் அங்கே கொடுப்பதனால் அவர்கள் இது போன்ற மதுப்பிரியர்களை கைது செய்ய மறுக்கின்றனர். மேலும் ஒவ்வொரு சாலை முக்குகளிலும் சாலைகளிலும் இந்த காவலர்கள் ஹெல்மெட் போடவில்லை என்றால் ரூபாய் 10,000 11,000 பெனால்ட்டி விதித்து கோர்ட்டில் பணம் கட்ட சொல்லுகின்றனர். முக்கியமாக காலை நேரங்களிலும் மருத்துவமனைக்கு போகும் பொழுதும் பள்ளிக்கு போகும் பொழுதும் சில அவசரமாக வேலைக்கு போகும் பொழுது சிலர் ஹெல்மெட்டை மறந்து வைத்து போவது உண்டு. ஆனால் அந்த சூழ்நிலையில் இவர்களை துன்புறுத்தி காவலர்கள் அரை மணி நேரம் செக்கப் பண்ண வேண்டும் என்று நிறுத்தி, ஆனால் இவர்களுக்கு பெனால்ட்டி விதிக்கின்றனர். அப்படியெல்லாம் பெனால்ட்டி விதிக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை மாண்புமிகு தமிழக முதல்வர் காவல்துறையிடம் அறிவுறுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால், தனிப்பட்ட முறையில் அவர் ஹெல்மெட்டு போடவில்லை என்றால் 12,000 பெனால்ட்டி வாங்குகின்றனர். அதே போன்று மதுப்பிரியர்கள் பொது இடங்களில் பெண்களையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தக்கூடிய சூழ்நிலையில் பொது வெளியில் தண்ணி அடித்ததை பார்த்தாலே, மது அடித்ததை பார்த்தாலே அவர்களுக்கு 20,000 10,000 என்று பெனால்ட்டி விதிக்க வேண்டும். மற்றும் அவர்கள் ஆதார் கார்டு குடும்ப அட்டையை முடக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலை முடக்கினால்தான் வீட்டில் குடும்பத்தில் வாழும் பெண்மணிகள் தன்னுடைய கணவன் குடித்தால் தான் நாம் ரேஷன் பொருட்கள் வாங்குவது மிகவும் கடினம் என்று சில கட்டுப்பாடுகள் வரும். ஏனென்று சொன்னால் நிறைய இடங்களில் பார்க்கிறோம், மாலை நேரங்களில் அதாவது தெருவில் நாய்க்கு தான் நாங்கள் பயந்தோங்க. இப்போ நாய்க்கு பயப்படுறதோடு அந்த குடிகாரங்களுக்கு பயந்து எங்கேயும் நாங்கள் போக முடியலை. ஆகையினால கண்டிப்பான முறையில் தயவு செய்து மாண்புமிகு தமிழக முதல்வர் தமிழக மக்களின் நலன் கருதி இந்த சாலையில் தெருக்களிலும் பொதுவெளியிலும் மது அடித்து கொண்டு மற்றும் காவலர்களை கண்டால் மின்னும் அவர்களுக்கு எகத்தாளமாக இந்த மதுப்பிரியர்கள் அவர்களை லக்கல் செய்கின்றனர். இதை நான் கண்கூடாக பார்த்தேன். இதற்கு நான் ஆதாரமும் உள்ளேன், ஆதாரம் வைத்துள்ளேன். பாவம், எல்லா அரசு துறையிலும் பணியாற்றக்கூடிய பணியாளர், கிராம அலுவலர் உள்பட, சாலை பணியாளர்கள் உள்பட, சத்துணவு பொறுப்பாளர்கள் உள்பட அனைத்து பணியாளர்களுக்கும் சங்கங்கள் ஒன்று உள்ளது. ஆனால் காவலர்களுக்கு மட்டும், தமிழ்நாடு அரசு காவலர்களுக்கு மட்டும் சங்கங்கள் இன்று வரை இல்லை. ஆனால் சங்கங்கள் வேண்டுமென்று அரசியலில் முதல் முறையில் குரல் கொடுப்பவர் எங்களது எழுச்சி தமிழர் அவர்கள் மட்டும்தான். ஆனால் அச்சூழ்நிலையும் இந்த காவலர்கள் எங்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர்கள் மற்றும் தலித்துகளிடமிருந்தான் இவர்கள் கோபத்தையும் எல்லாத்தையும் காட்டுகின்றனர். ஆகவே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் பொதுவெளியில் மது அருந்தி மக்களை தொந்தரவு செய்யும் இந்த மதுப்பிரியர்களிடம் கண்டிப்பான முறையில் அபராதம் விதிக்க வேண்டும். 20,000 அபராதம் விதிக்க வேண்டும். அப்படி இல்லை குடும்ப அட்டையை முடக்கடிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.